வணக்கம் மக்களே. பாகிஸ்தானுடைய மௌனம் pagalham பிரச்சனைக்கு அப்புறமும் மௌனம் காத்த நிலையில் எந்த விதமான மன்னிப்பும் கோராதனால இந்தியானுடைய கோபத்தை அதிகமாக தூண்டிருச்சுன்னே சொல்லலாம். தக்க பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருந்தார். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிரான்ஸ் நாட்டு விமானங்களை பயன்படுத்தி ரஃபேல் விமானங்கள் மூலமாக ஹேமர் குண்டுகளை பொருத்தி அதன் மூலமாக வந்து எதிரி நாட்டு எல்லைக்குள்ளே வந்து குண்டுகளை வீச்சிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக எக்ஸாக்டாக எந்தெந்த முகாம்கள் அமைஞ்சிருக்குது, தீவிரவாத முகாம்கள் அமைஞ்சிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த விதமான தீவிர தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்திய army கிட்டத்தட்ட எக்ஸாக்ட் பாயிண்டில் பர்ஃபெக்டாக பிளானை செயல்படுத்தினதான தகவல் வெளியே வந்திருக்கிறது. அந்த தகவலுக்கு அந்த ஆப்ரேஷனுடைய பேர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற மாதிரியான பெயர் வச்சிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத வந்து செந்நிற பொட்டு அப்படிங்கிற அளவுக்கு மீனி காரணம் என்ன, செந்நிறுதி புழுங்க கண்டிப்பாக இந்த போர் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு மாதிரியான அறிகுறியாக தென்படுது. அது மட்டும் இல்லாமல் pakistan இராணுவ வீரர்களும் எதிரி தாக்குதல் வந்து நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க மாதிரியான செய்திகள் வெளியாகி இருக்குது. இராணுவ மொழியை பொறுத்த வரைக்கும் சண்டைக்கு சண்டை அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு india இந்த தடவை அமைதியான விவாதம் நடத்தாமல் ஒரு போர் தாக்குதலாக நடத்தியிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் pakistan தீவிரவாத நிலைகள் சுக்கு நீராக அழிஞ்சு போன அளவுக்கு நிறைய ஃபோட்டோஸ் வெளியாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இதன் மூலமாக 3 இந்திய இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் நேஷனல் army வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் பூஞ்ச் மற்றும் ராஜஸ்ரீ அந்த போர் நிறுத்த விதிமீறல் மீறி பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இரண்டு பேர்த்துக்கும் சண்டைகள் முடிந்த நிலையில வந்து தற்போது வந்து பிரதமர் மீடியாக்களுக்கு என்ன பேட்டி கொடுப்பாருங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுத சண்டைகள் நடக்காது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் இடையான ஒப்பந்தம் அப்படி நடந்ததுன்னா ரெண்டு நாடுகளும் பாதிக்கப்படுறது இல்லாமல் உலக நாடுகளும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால இந்த போர் விமான தாக்குதலோட இந்த சண்டை இருக்கும் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் இந்த இதுக்குண்டான எதிர்த்தாக்குதல் pakistan என்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதன் மூலமாக சுமார் ஹேமர்னுடைய குண்டு 2.5 கோடி மதிப்புன்னு சொல்லலாம். ஒரு குண்டுனுடைய மதிப்பு 2.5 கோடி அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஸ்கேல்ப்ங்கிற ஏவுகணையை பயன்படுத்தி இந்த ஹேமர் குண்டுகளை வந்து வீசியிருக்கிறாங்க, pakistan நிலைகள் மீது வீசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 80 தீவிரவாதிகளுக்கு மேலே இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.